வணக்கம். இன்று மகாகவி bharathi இறந்து நூறு ஆண்டுகள் ஆன தினம். அதாவது வாராது போல் வந்த மாமணியாகிய அக்கவிஞர் பெருமான் இப்பூமியிலே தோன்றி முப்பத்தி ஒன்பது ஆண்டுகள் மட்டுமே வாழ்ந்து மறைந்த ஒரு மாமேதை. யாமறிந்த புலவரிலே கம்பனைப் போல், வள்ளுவன் போல், இளங்கோவைப் போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை, உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை என அந்த மகாகவி பாடினார். இப்போது நாம் பாடும்போது அவரையும் சேர்த்துத்தான் பாட வேண்டும். கம்பனைப் போல், வள்ளுவன் போல், இளங்கோவைப் போல், பாரதியைப் போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை, உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டில் சின்னச்சாமி ஐயருக்கும் லட்சுமி அம்மாளுக்கும் மகனாக பிறந்த இவர், இவருடைய இயற்பெயர் சுப்பையா என்பது. இளம் வயதிலேயே பாக்களை இயற்றும் வன்மையுடையவர், தன்மையுடையவர், மென்மையானவர். இவர் வரலாற்றை அறிந்து கொள்ள வேண்டுமென்றால் bharathi அறுபத்தி ஆறு என்கின்ற அவருடைய சுயசரிதை செயல் வடிவத்திலே இருக்கும், அதில் காணலாம். அல்லது வசன நடையிலே மிகுந்த நகைச்சுவை உணர்வோடு எழுதப்பட்ட சின்னசங்கரன் கதை என்கின்ற பகுதியிலே காணலாம். ரெண்டு வகையில் அவர் எழுதியிருப்பார். ஒன்று, முழுவதும் தன்னுடைய வறுமை, சோகம் இவற்றை உள்ளடக்கிய பாவடிவத்திலே வந்தது. மற்றொன்று உரைநடை வடிவத்திலே வயிறு வெடிக்க சிரிக்க வைக்கின்ற அளவுக்கு, இதை பல பேர் படித்திருக்க மாட்டார்கள், அத்தகைய பெருமையுடையது சின்னசங்கரன் கதை. அந்த bharathi அறுபத்தாறில் சொல்லுவார், தந்தை போயினன் பாழ் மிடி சூழ்ந்தது, ஏன் பிறந்தனன் இத்துயர் நாட்டிலே அப்படிம்பார். அது மட்டும் இல்லை, அப்பா அவரை போய் ஆங்கிலம் படிக்க வச்சாராம். ஆங்கிலம் படித்ததை படிக்க போகிறப்ப தனக்கு ஏற்பட்ட அந்த இன்னல்களை எப்படி சொல்கிறார் தெரியுங்களா? என்னை கொண்டு சேர்த்து விட்டார், செலவு தந்தைக்கு ஓர் ஆயிரம் சென்றது, தீது எனக்கு பல்லாயிரம் சேர்ந்தன, நலம் ஓர் எத்துணையும் கண்டிலேன், இதை நாற்பதாயிரம் கோயில்னு சொல்லுவேன், வேட்டியை போட்டு தாண்டுவேன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி சொல்கிறார். அப்படி அங்கே பயின்றவர். அங்கே பாளையங்கோட்டையில் ப அவர் படித்த அவர் அறையிலே இன்றைக்கும் அதை நினைவு கூறுகின்ற வகையில் ஓவியமாக தீட்டி வைத்திருக்கிறார்கள். அங்கு படித்தார். பிறகு மதுரையிலே சோழவந்தான் ஒரு அரசஞ்சன்மனார் பணியாற்றிய, தமிழ் பணியாற்றிய அந்த இடத்திலே அவர் அவருக்கு பிறகு ஒரு நான்கு மாதம் தமிழாசிரியராக இருந்தார். காசியிலே சென்று நான்கு ஆண்டுகள் தன்னுடைய அத்தை வீட்டிலே இருந்தார்.
எட்டயபுரத்தில் பிறந்ததால் தமிழ், பாளையங்கோட்டில் படித்ததால் ஆங்கிலம், காசியில் இருந்ததால் சம்ஸ்கிருதம், ஹிந்தி, பாண்டிச்சேரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு முதல் பதினெட்டு வரை இருந்ததால் பிரெஞ்சு மொழி, கன்னடம், மலையாளம், தெலுங்கு என்று பல்வகை மொழிகளை பதினோரு மொழிகளை அறிந்த bharathi யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று சொன்ன சொன்னார் என்றால் அத்தகைய பெருமை மிகுந்தவர். இன்னும் சொல்வதாக இருந்தால் புலவர்களில், தமிழ் புலவர்களில் வேற்று மொழிகளை கற்ற ஞானி, கங்கையை தாண்டி சென்ற ஒரு படைப்பாளி, எழுத்தாளர், மொழிபெயர்ப்பாளர், தமிழில் முதலில் கதை எழுதுகின்ற பாணியை தொடங்கி வைத்தவர். அதற்கு மேலாக புதுக்கவிதைக்கான விதை போட்டவர். பாஞ்சாலி சபதத்தில் மாலை நேர வர்ணனையில் புதுக்கவிதைக்கான விதையை போடுகிறார். பாரடி இவ்வையத்தின் இயல்புகளை என்று சொல்லுகின்ற போது அதனுடைய அருமை தெரிகின்றது. அதேபோல மொழிபெயர்ப்பாளராகவும் திகழ்ந்தார். இந்து பத்திரிகையிலே சென்னையிலே பணியாற்றினார். எத்தனையோ இன்னல்களை சந்தித்தார். வ உ சியை அரசியலுக்கு அழைத்து வந்த பெருமை இவருக்குத்தான் உண்டு. அதே போல ஆங்கிலேயரை எதிர்த்து இவர் சொன்ன வார்த்தைகளுக்காக இவர் கைது செய்யப்படக்கூடும் என்பதால் பாண்டிச்சேரியிலே தஞ்சமடைந்த தமிழ்நாட்டு சுதந்திர போராட்ட வீரர்கள் இவரும் ஒருவர். அரவிந்தர், bharathi, அதே போல வாவேசு ஐயர் எல்லோரும் அங்கே இருந்தார்கள். பாரதியினுடைய வரலாற்றை நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் வாராவினுடைய பாரதியை படித்து பாருங்கள். யதுகிரி அம்மாளுடைய பாரதியின் நினைவுகளை படித்து பாருங்கள். அத்தனை அருமையாக இருக்கும். சாதி இல்லை, மதமில்லை, பேதமில்லை என்று, ஏழை என்றும் அடிமை என்றும் எவரும் இல்லை சாதியில், இழிவு கண்ட மனிதர் என்போர் இந்தியாவில் இல்லையே. எப்படியான ஞானம்! பிரெஞ்சு புரட்சியை பற்றி சொல்லுவார். ரஷ்யாவில் எழுந்த எழுச்சியை பற்றி பாடுவார். இன்னும் சொல்வதாக இருந்தால் டைட்டானிக் கப்பல் மூழ்கிய செய்தியை தன்னுடைய பத்திரிகையிலே பதிவு செய்த ஒரே பத்திரிகையாளர் இவர்தான். அதற்கு முன்பாக கார்ட்டூன் என்ற கேள்வி கேலி சித்திரங்கள் இல்லை. அந்த கேலி சித்திரத்தை வரைந்து அதை பத்திரிகையில் வெளியிட்ட பெருமைக்குரியவர். பெண்களுக்காக சக்கரவர்த்தினி என்ற ஒரு பத்திரிகையையும் நடத்தினார். எப்போதும் பத்திரிகை நடத்தி கொண்டிருப்பதும் எழுதி கொண்டிருப்பதும் எமக்கு தொழில் கவிதை, நாற்று குலைத்தல், இமைப்பொழுதும் சோராதிருத்தல் என்று இயங்கிக் கொண்டிருந்த ஒரு மனிதர். வறுமை அவரை தின்றது, கவலைப்படவில்லை. அரசாங்கம் அவரை கைது செய்ய துடித்தது, பயப்படவில்லை. எத்தனையோ இன்னல்கள் வந்தபோதும் கூட அவர் சிட்டுக்குருவிக்காக பாடினார், குழந்தைகளுக்காக பாடினார். தெய்வம் நமக்கு துணை பாப்பா, ஒரு தீங்கு வரமாட்டார் பாப்பா என்று பாடினார். பிறகு சில நாட்கள் சிறையில் அடைக்கப்பட்டார் பாண்டிச்சேரியிலிருந்து வந்தபோது. பிறகும் கூட சென்னையிலே தங்கியிருந்த போது திருவல்லிக்கேணியில் ஒட்டுக்குடித்தனம் ஏழு எட்டு வீடுகள் இருக்கின்ற இடத்திலே இருந்து கொண்டு திருவல்லிக்கேணி கடற்கரையிலே சென்று பாடிக்கொண்டும் பேசிக்கொண்டும் இருந்த அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நோய்வாய்ப்படுகிறார். அதற்கு முன்பாக கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் என்ற சிற்றிலக்கியங்களை உருவாக்கி காட்டுகின்றார். ஜெய ஜெய பாரத சமுதாயம் வாழ்கவே என்று அவர் பாடுகிற போது கூட்டமும் சேர்ந்து பாடுமாம். அத்தகைய பெருமை கொண்டவர். இந்து அபிமான சங்கத்திலே வந்து காரைக்குடியிலே பேசியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே தான் மறைவதற்கு முன்பாக ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று சொல்லி இருபத்தாறு ஆண்டுகள் கழித்து வர வேண்டிய சுதந்திரத்தை அப்போதே கண்ணுக்கு கண்ணார கண்டவர் bharathi தான். ஜூலை மாதத்தில் திருவல்லிக்கேணி கோவிலிலே யானை இவரை கீழே தள்ளிவிட்டுவிட அப்போது நோய்வாய்ப்பட்டார். ஆனால் அதன் காரணமாக அவர் இறக்கவில்லை. அவருக்கு ஏற்பட்ட அந்த வயிற்றுக்கடுப்பின் நோயின் காரணமாக செப்டம்பர் மாதம் பதினோராம் தேதி மிகுந்த சிரமத்தின் பேரில் அதிகாலை ஒன்றரை மணி அளவில் அவர் மரணமடைந்தார். காலமானார். நம்மோடு இருக்கின்றார், எப்போதும் வாழ்வார் அவர் கவிதைகளால் என்றெல்லாம் நாம் சொல்லுகின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி, இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி, நூறு ஆண்டுகள் ஆகிவிட்டன மகாகவி மறைந்து. அவர் மறைவில்லை, எப்போதும் இருப்பார். எப்படி கம்பனையும் வள்ளுவனையும் இளங்கோவையும் சொல்லுகின்றோமோ, சங்க இலக்கியங்களை சொல்லுகின்றோமோ, அதுபோல பாரதியும் இருப்பார். அவருடைய பாடல்களால், அவருடைய வாழ்க்கையால். வாழ்க்கையும் வார்த்தையும் ஒன்றாக இருக்குமாறு வாழ்ந்த ஒரு பெருமை பாரதிக்கு உண்டு. வாழ்க மகாகவி பாரதியினுடைய புகழ். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.